Hi friends, welcome to T N P S C shortcut. இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் தான் வந்து shortcut பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் இருந்து நிறைய டைம் நிறைய போட்டித் தேர்வுகளில் வந்து கொஸ்டின் கேட்டுட்டாங்க, இதுக்கு மேலேயும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான டாபிக் தான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்போட முகவுரை இருக்கு இல்லையா, அந்த முகவுரை பற்றி தொடரப்பட்ட வழக்குகள், வழக்கு தொடரப்பட்ட ஆண்டு, அதோட தீர்ப்பு, இதை மூணையும் ஒரே ஷார்ட்கட்டில் வந்து நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருபாரி யூனியன் வழக்கு. இது தொடரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இதுக்கு என்ன தீர்ப்பு சொன்னாங்க அப்படின்னா, முகவுரை அரசியலமைப்பின் பகுதி அல்ல அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம இந்த தீர்ப்புலாம் வந்து லாஸ்ட்டாக பார்ப்போம். இதை நீ ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். பட் வந்து இதுதான் வந்து மறந்துகிட்டே இருக்கும். வழக்கு அண்ட் ஆண்டு இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து பார்ப்போம். பெருபாரி யூனியன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த யூரின் பிரச்சனை அப்படிங்கிறது அறுபது வயசு ஆனவங்களுக்கு வந்து உடனே வந்துடும். பெரும்பாலும் யூரின் பிரச்சனைங்கிறது அறுபது வயசு ஆனாவே வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. பெரும்பாலும் யூரின் பிரச்சனை மூலமாக பெருபாரி யூனியன் வழக்குன்ட்டு வந்துச்சா, அறுபது வயசானவங்களுக்கு தான் யூரின் பிரச்சனை வரும் இல்லையா, அறுபது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஸோ பெருபாரி யூனியன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க தயவு செஞ்சு, அப்போ தான் வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்ததாக கேசவானந்த பாரதி வழக்கு விஸ் கேரள அரசு. இதோட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பெரும்பாலும் அறுபது வயசானாலே யூரின் பிரச்சனை வருதா, ஸோ அதனால் கேசவன் என்ற ஒரு முதுமையானவர் வந்து கேரளாவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து போகிறாரு. பெரும்பாலும் யூரின் பிரச்சனை அறுபது வயசு ஆனால் வருது. ஸோ அதுக்காக கேசவன் என்ற ஒரு முதுமையானவர் கேரளாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்து போகிறாரு. ஸோ கேசவன் மூலமாக கேசவானந்த பாரதி வழக்கு வந்துருச்சா. ஒரு முதுமையானவர், ஒரு ஒரு மூலமாக ஒன்று, முதுமையானவர் முது மூலமாக முது மூன்று, ஸோ ஒன்று மூணு. ஸோ இந்த அறுபது கூட ஒன்று மூணு பதிமூணு கூட்டினீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வந்துடும். ஸோ கேசவன் என்ற ஒரு முதுமையானவர் ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்து கேரளாவுக்கு வந்து போகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதோட ஒரு மூணு, ஸோ ஒன்று மூணு கூட்டிங்கன்னா எழுபத்தி மூணு. இந்த எழுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்படிங்கிற ஆண்டு வந்து வந்துடும். ஸோ கேரளாவுக்கு போகிறாரா, அங்கே வந்து நம்ம நயன்தாரா வந்து நாலு பொம்மை வச்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நயன்தாரா நாலு பொம்மை வச்சு வே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நயன்தாரா வந்து கேரளா தானே, ஸோ அவர் கேரளாவுக்கு போகிறாரு. அங்கே நயன்தாரா நாலு பொம்மை வச்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நயன்தாரா மூலமாக ஒம்பது, நாலு பொம்மை, நாலு மூலமாக நாலு, ஸோ தொண்ணூற்றி நாலு வந்துருச்சு. பொம்மை வச்சு வியாபாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. பொம்மை வச்சு மூலமாக பொம்மை வழக்கு வந்துருச்சு. நயன்தாரா நாலு மூலமாக தொண்ணூற்றி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வந்துருச்சு. ஸோ நீங்கள் எழுதி வச்சாதான் அதை வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரியுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
ஸோ அவர் வந்து பெரும்பாலும் யூரின் பிரச்சனை வந்து அறுபது வயசில் வருது. ஸோ அதுக்காக கேசவன் என்ற ஒரு முதுமையானவர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து கேரளாவுக்கு வந்து போகிறாரு. அங்கே நம்ம நயன்தாரா நாலு பொம்மை வச்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நய அந்த நயன்தாரா கிட்ட வந்து கல்வி சான்றிதழ் கல்வி சான்றிதழ்லாம் கொடுத்து ஒரு எல்ஐசி வந்து போட்டுட்டு வராரு. நயன்தாரா கிட்ட வந்து கல்வி சான்றிதழ்லாம் கொடுத்து எல்ஐசி வந்து போடுறாரு. அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுக்கு அடுத்தது தொண்ணூற்றி அஞ்சு எல்ஐசி போட்டுட்டு நயன்தாரா கிட்ட ஒரு ஹைப்பை நயன்தாரா கிட்ட ஒரு ஹைஃபை போட்டுக்கிறாரு. ஸோ பெருபா பெரும்பாலும் யூரின் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து அறுபது வயசு ஆனாலுமே ஆனதும் வரும். ஸோ அதுக்காக கேசவன் என்ற ஒரு முதுமையானவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க கேரளாவுக்கு போகிறாரு. ஸோ அங்கே நம்ம நயன்தாரா வந்து நாலு பொம்மை வச்சுக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து கல்வி சான்றிதழ்லாம் கொடுத்து எல்ஐசி போட்டுக்கிட்டு நயன்தாரா கிட்ட வந்து ஹைப்பை போட்டுட்டு வராரு நம்ம கேசவானந்த பாரதி. ஸோ இதை அப்படியே கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வந்து வந்துடும், மறக்கவே மறக்காது. இப்போ இந்த தீர்ப்புக்கு வருவோம். தீர்ப்பு வந்து ஈஸி தான். பகுதி அல்ல, ஃபஸ்ட்டு ஒன் பகுதி அல்ல, பகுதி தான், ஒரு பகுதி ஒருங்கிணைந்த பகுதி, அவ்வளோதான் இதை ஞாபகம் வச்சுக்கிறது. ஃபஸ்ட்டு பகுதி அல்ல, அடுத்தது பகுதி தான், அடுத்தது ஒரு பகுதி, அடுத்தது ஒருங்கிணைந்த பகுதி. இதுதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நான் சொன்ன இந்த ஷார்ட்கட்டை மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு டைம் வந்து எழுதி வச்சு பாருங்கள், மறக்கவே மறக்காது.